நீதிமன்றத்திற்கு வந்த savukku shankar கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலாகாதனத்தினால் இதுவரை ஐம்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள். இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
kallakurichiயில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி இரண்டை எட்டியுள்ளது. kallakurichi, சேலம், ஜிப்மர் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் பலரும் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரிக்குமோ என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. அரசியல் கட்சியினர் kallakurichiக்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்தனர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து பத்து லட்சம் ரூபாய் வழங்கினார். இந்த நிலையில் பெண் காவலர்களை இழிவாக பேசியது, கஞ்சா வழக்கு உள்ளிட்டவற்றில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள savukku shankar Pudukkottai மாவட்டம் ஆலங்குடி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பிறகு போலீசார் savukku shankarஐ அழைத்து சென்றனர். அப்போது நீதிமன்ற வளாகத்தில் வைத்தே தமிழக அரசுக்கு எதிராக savukku shankar முழக்கம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார்.
காவல்துறை பொய் வழக்கு போடுவதில் செலுத்தும் கவனத்தை கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் செலுத்தியிருந்தால் முப்பத்தி மூன்று உயிர்கள் இன்று பலியாயிருக்காது.
போடு, ரெக்கார்ட் போடு.
திமுகவின் அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்கு மட்டுமே காவல்துறை பயன்படுத்தப்படுகிறது. காவல்துறை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களின் கையாலாகாதனத்தினால் இதுவரை ஐம்பத்தைந்து பேர் கள்ளச்சாராயத்திற்கு பலியாகி இருக்கிறார்கள்.
ரெக்கார்ட்ல வை.
இந்த கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பேற்று தமிழக முதல்வர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.